திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி திருக்கணித முறைப்படி ராகு பகவான் மேஷ ராசியிலிருந்து மீன ராசிக்கும், கேது பகவான் துலாம் ராசியிலிருந்து கன்னி ராசிக்கும் பெயர்ச்சி ஆகுறாங்க. இந்த பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்கும் மட்டும் நம்ம முதலே கொடுத்துருக்கோம். ஆனா இருந்தாலும் ஒவ்வொரு கிரகத்தை தொடும் பொழுது என்ன மாதிரி நடக்கும் அப்படிங்கிறத நம்ம முழுமையா பார்க்கலாம். இந்த வீடியோவை நீங்க சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பா இந்த ஒன்றரை வருட காலங்கள் நான் சொல்லக்கூடிய அனைத்துமே உங்களுக்கு நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஒரு பதினாறு பதினேழு வருடங்கள் நான் ஜோதிட துறையில இருந்து எங்களுடைய குடும்பத்துல என்னென்ன மாதிரி நடந்துகிட்டு இருக்கு, ஜோதிடர்கள் அதாவது ஜோதிடம் பார்க்க வரக்கூடியவர்கள் அவருடைய வாழ்க்கையில் என்னென்ன மாதிரி நடந்துகிட்டு இருக்கு, இந்த ராகு கேதுக்கள் எப்படி பங்கு கொடுத்து அவர்களுக்கு நல்லது கெட்டது இதெல்லாமே செய்யறாங்க அப்படிங்கிறது எல்லாமே என்னோட அனுபவத்துல ஓனா நான் அதாவது சுயமா உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இந்த விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு பொருந்தி வரும் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது. அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். மேஷ ராசி மற்றும் மேஷ லக்னத்திற்குண்டான ராகு கேது கிரகங்கள் ரீதியாக என்ன மாதிரி பலன்களை கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். மீனத்தில் அதாவது மேஷ ராசியில இவ்வளோ நாள் இருந்த ராகு பகவான் மீனத்துக்கு வரார். இப்போ மேஷ ராசிக்கு ஒன்று மற்றும் எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் மீனத்தில் இருக்கக்கூடிய ராகுவோட சேரும் பொழுது என்ன பண்ணுவார் அப்படிங்கிறத பார்க்கலாம். செவ்வாய் மீனத்தில் இருந்தால் ஒரு விதமான குழப்பங்கள் ஜாஸ்தியாகும். வெளியூர் வெளிநாடு பயணங்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அல்லது சொந்த ஊர்ல இருந்தாவது வெளியே ஏற்றக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். சில அவமானங்களுக்கு பின்போ அல்லது ஏதாவது ஒரு கஷ்டங்களுக்கு பின்போ வெளியேற வேண்டிய ஒரு சூழ்நிலையை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். மனம் கொஞ்சம் பதட்டமா இருக்கிற மாதிரியும் ஒரு தடுமாற்றங்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். இதே செவ்வாய் கேது இருக்கக்கூடிய இடத்தில் இருந்தால் ஒரு தடை, தாமதங்கள், செய் செய்யக்கூடிய எல்லா விஷயங்களையுமே கொஞ்சம் யோசிச்சு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அதே போல அவரே எட்டாம் அதிபதியும் ஆகி அந்த செவ்வாய் கேதுவோட இருக்கும் பொழுது கண்டிப்பாக ஒரு வெளியூரோ வெளிநாடோ திடீர் அதிர்ஷ்டங்கள் எல்லாமே தடைப்படுவது இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. அடுத்து உங்களுடைய இரண்டு மற்றும் ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ராகுவோட சேரும் பொழுது ராகு இருக்கக்கூடிய இடத்தில் உங்க ஜாதகத்துல இருந்தால் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, குடும்பத்துக்குள்ள கண்டிப்பா பிரச்சனைகள் வரும். அதனால கொஞ்சம் குடும்பத்தை விட்டு பிரிந்து வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் கூட ஏற்படலாம். பேச்சுல ரொம்ப கவனமா இருக்கணும். கொடுக்கல் வாங்கல், பணம் கொடுக்கல் வாங்கலையும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அதே போல கேது இருக்கக்கூடிய இடத்தில் சுக்கிரன் இருந்தால் நிச்சயமாக கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் வரும். இது வந்து ஒரு சிலருக்கு பிரிவினை வரைக்கும் கொண்டு போவதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கனாலும் கூட பார்ட்னர்னால ஏதாவது ஒரு சண்டை சச்சரவு பிரச்சனைகள் ஒரு வளர்ச்சி இல்லாம போறதுக்கு உண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல மூணு மற்றும் ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் மீனத்தில் இருந்தால், அதாவது ராகு இருக்கக்கூடிய இடத்தில் இருந்தால் கம்யூனிகேஷன், உங்களுடைய தொடை தொலை தொடர்புகள், உங்களுடைய உங்களை சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் மூலமாக உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல உங்களுக்கும் உங்களுடைய கூட பிறந்தவர்களுக்கும் சண்டை சச்சரவு அப்படிங்கிறதையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். கேது இருக்கக்கூடிய இடத்துல புதன் பகவான் இருந்தால் படிப்பு தடை, படிப்புக்குண்டான வேலைகள் இல்லை, உத்தியோக மாற்றங்கள் நிச்சயமாக ஏற்படும். ரொம்ப நாளா வேலை தேடிட்டு இருந்தீங்கனாலும் கூட இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் அதனால ஒரு மனக்கசப்புகள் இதெல்லாமே நிச்சயமாக ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. அடுத்து உங்களுடைய ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான். இந்த சூரிய பகவான் ராகு இருக்கிற வீட்டில் இருந்தால் அப்பாக்கும் உங்களுக்கும் ஒரு சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரும். குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் ஒரு மனக்கசப்புகள், குடும்பம் கொஞ்சம் பிரிந்து வாழ வேண்டிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துவிடும். அதே போல கேது இருக்கிற இடத்தில் சூரிய பகவான் இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு என்ன பண்ணி கொடுப்பாருங்க, ஏதாவது ஒரு வழிவகையில குழந்தைகளுக்கு மருத்துவ செலவோ, குழந்தைகளுடைய படிப்புக்கு ஏதாவது உங்களால செய்ய முடியாத ஒரு சூழ்நிலைகளோ, அல்லது அவர்கள் மூலமாக ஏதாவது ஒரு மனக்கசப்புகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுத்துவார் இந்த சூரிய பகவான். இந்த சூரியன் என்னன்னா ஒரு வளர்ச்சியை நிச்சயமா தடுத்துருவார். ஒரு நல்ல ஸ்டேஜ்ல இருக்கீங்க, வளர்ந்து போயிட்டு இருக்கீங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதை அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு குலதெய்வ வழிபாடை சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். கொஞ்சம் ஞானம் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பும் உண்டு. அடுத்து உங்களுடைய ஜாதகத்துக்கு நான்காம் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திரன் ராகு இருக்கிற இடத்துல இருந்தால், அதாவது ராகுவும் சந்திரனும் சேர்க்கையாகி இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு எப்படி இருக்குங்க, ஏதாவது ஒரு வழிவகையில மனக்குழப்பங்களோ மன ரீதியான பிரச்சனைகளோ அம்மாக்கும் உங்களுக்கும் ஏதாவது ஒரு சண்டை சச்சரவு வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். கேது இருக்கக்கூடிய இடத்தில் சந்திரன் இருந்தால், கன்னி வீட்டுல சந்திரன் இருந்தால் கன்னி ராசின்னு அர்த்தம். இது லக்னத்துக்கும் எடுத்துக்கலாம். நான் ஃபர்ஸ்டே நான் சொல்லியிருந்தேன். இந்த மாதிரி அமைப்புகள் இருந்தாலும் கூட அம்மாக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகளை அதிகப்படுத்தி ஒரு பிரிவினைகள் கூட வரலாம். வீடோ மனையோ சொத்துக்களோ ஏதாவது வாங்கலாம்னு இருக்கிறீங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அதுல தடைகளை கொடுத்தே தீர்வார். ஏன்னா கேதுன்னா தடை, தடைக்கு பின்பு ஞானம் அப்படிங்கிற பெயர், ராகுனா பிரச்சனைகள், பிரச்சனைக்கு அப்புறம் வளர்ச்சி அப்படிங்கிற பெயர் இவங்க ரெண்டு பேருக்குமே உண்டு. அடுத்து உங்களுடைய ஜாதகத்துல ஒன்பது மற்றும் பனிரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் மீனத்தில் இருந்தால் கண்டிப்பாக வெளிநாடு வெளியூர் பயணங்கள் இதெல்லாமே ஏற்படுத்தி நிச்சயமாக கொடுப்பார். ஆனா அப்பாக்கும் உங்களுக்கும் ஒரு பிரிவினையோ மனக்கசப்புகளையோ குருமார்கள் மூலமாக ஏதாவது ஒரு பிரிவினைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். இதே குரு பகவான் கேது இருக்க கேது இருக்க வேண்டிய வீட்டில் இருந்தால் வீட்டுல நிச்சயமாக உங்களுடைய குடும்பத்துல ஏதாவது ஒரு கர்மா செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுப்பார். ஒரு இறப்போ அந்த இறப்புகளை கலந்துக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை நிச்சயமாக கொடுப்பார். அதே போல அது மட்டும் இல்லாம வெளிநாடு போக போக வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கு அப்படின்னா இந்த கேது நிச்சயமா தடைகளை கொடுப்பார் கன்னியில குரு பகவான் இருந்தால். அடுத்து பதினொன்னு மற்றும் பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் மீன ராசியில் இருந்தால், ராகு இருக்கக்கூடிய இடத்தில் இருந்தால் தொழில் தடை நிச்சயமாக உண்டு. தொழில்ல ஒரு மாற்றங்களோ அல்லது தொழில் ரீதியாக ஒரு பிரச்சனைகளோ, பிரச்சனைக்கு அப்புறம் நல்ல வளர்ச்சி அப்படிங்கிறதும் நல்ல லாபத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அதே போல கேது இருக்கக்கூடிய இடத்தில் சனி பகவான் இருந்தால் ஆன்மீக ஞானம், சாஸ்திர ஞானங்கள், சாஸ்திரத்தை கத்துக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுத்தாலும் கூட கால் வலி, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வயிற்றுல ஏதாவது ஒரு கோளாறு, அதன் மூலமாக ஏதாவது ஆபரேஷன் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகளையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். பொதுவா ராகு இருக்கிற இடத்தில் ராகுவும் கேதுவும், அதே போல கேது இருக்கக்கூடிய இடத்தில் ராகுவும் கேதுவும் இருப்பது அவ்வளவு சிறப்பான அமைப்பு இல்லை. உங்க ஜாதகத்துல பாத்துக்கோங்க, மீன ராசியில ராகு கேதுக்கள் இருக்கிறாங்களா அல்லது ஆஹ் கன்னி ராசியில ராகு கேதுக்கள் இருக்காங்களா அப்படின்னு பாத்துக்கோங்க. இந்த மாதிரி அமைப்பு இருந்தால் ரொம்ப கவனமாக செயல்பட வேண்டும். குடும்பத்துல பிரச்சனைகள் நிறைய வரும். அதே போல வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். வம்பு வழக்குகள், கடன் சம்பந்தப்பட்ட நோய்கள், மேஷ ராசிக்கு மட்டும் சொல்லிட்டு இருக்கேன். வம்பு வழக்குகள், கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வெளியூர் பயணங்கள் த தடுக்கிறது, வெளியூர் பயணங்கள் போக முடியாத ஒரு அமைப்பு, அலைச்சல், திருச்சல், இதெல்லாமே ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். கணவன் மனைவி அந்யூன்யம் கொஞ்சம் விலகும். இந்த மாதிரி உங்க ஜாதகத்துல ராகு கேது இந்த இடத்தில் இருந்தால் இதுல மட்டும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். ஒன்றரை வருட காலங்கள். இப்போ பனிரெண்டு கட்டத்திலும் இருக்கக்கூடிய ஒன்பது கிரகங்களுக்கும் உண்டான பலன்களை ராகு கேதுக்கள் இந்த இடத்துல இருந்தால் இப்படி பண்ணுவார் அப்படிங்கிறத என்னோட அனுபவம் மூலமாக சிறிய விஷயங்களா தான் நான் கொடுத்துருக்கேன். இன்னும் நிறைய விஷயங்கள் இதுல இருக்கு. இது வந்து ஒரு ஐம்பது சதவீதம் நிச்சயம், முப்பதுல இருந்து ஐம்பது சதவீதம் நிச்சயமாக நடக்கும். தசாபுத்திப்படி உங்க ஜாதகங்கள் யோகமான ஜாதகமா இல்ல அவயோகமான ஜாதகமானு நம்ம பார்க்கும் பொழுது நூறு சதவீதம் நம்ம பலனை எடுக்கலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.